வணக்கம் அன்பழகன்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு கரூர் தான் சொந்த ஊர் இல்லையா?
ஆமாங்க.
இங்கே கோயம்புத்தூர் வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு காலகட்டம்,
ஆ.
ரெண்டு இல்லை மூணுன்னு வச்சுக்கலேன் இடையில அந்த காலகட்டத்தில் நான் கோயம்புத்தூர் வந்தேன்.
ம்.
இன்றைக்கி குறைஞ்ச வருஷம் இருபது வருஷம், இடையில ஒரு ரெண்டு வருஷம் இல்லை, திரும்ப ஊருக்கு போய் மறுபடியும் இங்கே ட்ராவல் ஆகி வந்துட்டேன்.
ம். ம். எதுக்கு கோயம்புத்தூர் வந்தீங்க?
நான் கூட்டு குடும்பம் என் வாழ்க்கை, எங்கள் ஊரில் சொந்த ஊரில்.
சரி.
நான் வீட்டில் நாலாவது பையன். வீட்டில் அஞ்சு பசங்க ரெண்டு பொண்ணுங்க.
சரி. சரி.
நீங்கள் கடைசி பசங்களோட வாழ்க்கையை இப்போ நில நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
வீட்டில் அண்ணன்ட்டேருந்து அப்பாட்டேருந்து அம்மாட்டேருந்து அடி வாங்கிட்டே வளருவானுங்க. அப்படி அப்படி ஒரு கேரக்டர் என்னோடய கேரக்டர்.
சரி.
வீட்டில் அண்ணனுக்கோ அப்பாவுக்கோ கோவம் தான் மொதல் அடி எனக்கு தான் விழும்.
என்ன படிச்சிருக்கிறீங்க நீங்கள்?
என்னோடய கல்வி பகுதினா பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன்.
சரி, என்ன துறை படிச்சீங்க பதினொன்று பன்னெண்டில்?
பதினொன்று பன்னெண்டு நமக்கு பிடிக்காத துறையில் கொண்டு அப்பா சேர்த்து விட்டாருங்க.
என்ன துறை?
பொறியியல் துறை சார்ந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஃபஸ்ட் குரூப் சேர்த்து விட்டாருங்க.
சரி, கணக்கு. ஆ.
கணக்கு, வேதியியல், இயற்பியல், அப்புறம் விலங்கியல்.
சரி. ஆ. உங்களுக்கு அதில் பிடிச்ச பாடம் எது?
எனக்கு பிடிச்சது அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தாங்க.
ஓ, சரி, நல்லது. நீங்கள் இப்போ என்ன பணி செஞ்சிட்ருக்கிறீங்க?
பொறியியல் துறை சார்ந்த ஒரு பணிக்கு கோயம்புத்தூர் வந்தோம்.
சரி.
நான் ஒரு பெரிய நிறுவனத்தில்
ஆ.
ஒரு டெக்ஸ்டைல் மிஷினரி உற்பத்தி பண்ணுற நிறுவனத்தில் வேலை செஞ்சோம்.
ம். ம்.
அடிப்படையாக பெரிய வேலை அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ம்.
அன்றாட பொழுது போனால் போதும்.
ம்.
ஏ நான் வேலை காலைல சரியான நேரத்துக்கு எட்டு மணிக்கு வேலைக்கு போகணும்.
சரி.
இடையில அந்த டீ வாங்கி கொடுக்குறது, கம்பெனியில் எல்லாத்துக்கும் டீ வாங்கி கொடுக்குறது, நல்ல ஸ்கில்டு உள்ள லேபர் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு உதவியாளராக இருந்தோம்.
சரி. ஆ. சரி.
நிறைய சீனியர்கள் கூட அந்த கம்யூனிகேஷன் தொடர்புகளை நம்ம நம்ம அவங்க கூட அப்படியே நகர்ந்துட்டு இருந்தோம்.
சரி. நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு அப்போ எழும்புவீங்க? இரவு எத்தனை மணியில் தூங்க போவீங்க?
அன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஏழு பசங்க இங்கே வந்து கோயம்புத்தூரில் சோபா நகர்னு ஒரு பகுதி இருக்குது ஆவரம்பலத்தில்.
ம். சரி.
எங்கள் நான் எந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சோம் அந்த ஓனர், அந்த நிறுவனத்தோட முதலாளியோட நண்பர் வீட்டில் தான் நான் தங்கியிருந்தோம்.
முதலாளி. ஓ.
நாங்கள் ஏழு பேருமே சமைச்சு தான் சாப்பிட்டோம்.
சரி.
பேச்சுலர் லைஃபாக இருந்தாலும் சமைச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம்.
சரி.
பாத்திரம் காலையில் தினம் ஒரு நே ஒரு நாள் சமைக்கிறதுக்கு ரெண்டு பேர்த்த பயன்படுத்திக்கணும்.
ஆ. சரி.
நீங்கள் இங்கே நான் பாத்திரம் கழுவுனா அவன் அரிசி ஊற வச்சு காய்கறி கட் பண்ணி சமைப்பான்.
<laughs> சரி.
நான் பா காய்கறி சமைச்சேன்னா அவன் பாத்திரம் கழுவுவான்.
சரி.
எட்டு மணிக்கு வேலைக்கு போகணுன்னா எட்டு எட்டே காலுக்கு போய் எட்டரை மணிக்கு அந்த நிறுவனத்துக்கு போயிடலாம்.
சரி.
நாங்கள் வெளியூர்லேருந்து வந்த பசங்கனால எனக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க. சமைச்சு சாப்பிட்றாங்க. என்னோட இயல்பான சூழல் அந்த முதலாளிக்கு தெரியும், கடினமான பணியாளர்களும் தெரியும்.
ஓ! அதனால.
வந்துட்டாங்கன்னா லேட்டாகி வந்துட்டாங்க, வேலையை தனியாக கவனமாக செய்வாங்க.
அதான்.
கிராமத்து உடல் உழைப்பு வலுவாக இருக்கும்.
வலுவா இருக்கும்.
அதனால மேனேஜர் மட்டும் திட்டுவார், ஏய் என்ன மணி என்ன நான் வெளியில் என்ன அப்படிம்பாரு.
ம்.
இருந்தாலும் நாங்கள் அதை சட்டை செஞ்சுக்க மாட்டோம். அவரும் கிராமத்தில் பிறந்தவர். அதனால அப்படி
இரவு வேளைகள்லாம் என்னெல்லாம் செய்வீங்க தூங்க போறது வரைக்கும்?
இரவு பணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நடந்து போயிட்டே சரியாக இருக்கும். நான் என் நிறுவனம் இருந்த இடமும் அங்கே இருந்த மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து தான் வருவோம்.
சரி. சரி.
பெரும்பாலும் அப்போவே எனக்கெல்லாம் சினிமா தேட்டர் பக்கம் போகிற பழக்கம் இருந்ததில்லை.
ம். இல்ல. ம்.
கோயம்புத்தூர் கவிதா தேட்டர்னு ஒரு தேட்டர் ஒன்று காந்திபுரத்து பக்கத்தில்.
சரி.
அப்பப்போ ஞாயிற்றுக்கிழமை மதியானத்துக்கு மேலே போய் சினிமா தேட்டர் டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்த்துட்டு பொழுதை கழிச்சிட்டு வ உ சி பார்க்கு, மருதமலை, கோவை குற்றாலம், ஈஷா யோக மையம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சைடு ஒரு ஒன்று.
ம். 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 ம்.
எங்கே போனாலும் பெரும்பாலும் எனக்கு வாசிக்கிற பழக்கம் கொஞ்சம் இருந்த இருந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் அது சூழல் அமைஞ்சிச்சு.
சரி. என்ன புத்தகங்கள்லாம் வாசிச்சிருக்கிறீங்க?
புத்தகம் அப்போதைக்கு வாசிச்சது இல்லை.
ஆ.
தினமும் பேப்பர் டெய்லியும் கம்பெனிக்கு வரும், அதை தூக்கிட்டு ரூம் கொண்டு வந்துடுவேன்.
சரி. சரி.
அது நான் வா நான் வாசிக்கிற மாதிரி ஆரம்பத்தில் சும்மா பசங்க முன்னாடி நான் வாசிக்கிற மாதிரி நடிக்க செஞ்சேன். அந்த நடிப்பு அப்படியே இன்னைக்கு மாறி போயிடுச்சு.
சரி. இப்ப என்ன வேலை செய்றீங்க?
இப்போ நான் வேளாண் துறையில் இருக்கேன்.
சரி.
வேளாண் துறையில் இருக்கும்போது விற்பனையில் முழு கவனம் செலுத்தியிருக்கோம்.
சரி.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு தன்னை நகர்த்தியிருக்கான இன்றைக்கி வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்கான சில வேலைகளை கவனமாக நிதானமாக பொறுமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி. என்ன வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் நான் இந்த தொழிலேருந்து அடுத்த தொழில் மாற வேண்டிய நிலை.
ம். சரி.
அப்படி மாறும்போது முக்கியமான விஷயமா என்ன பார்த்தோன்னா, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஒரே வேலை தான்.
ம்.
நல்லா ஆடு மாடு மேய்க்க தெரியும், விவசாயம் மண்வெட்டி எடுத்து வேலை செய்ய தெரியும்.
ம். சரி.
அப்போ உடனடியாக அங்கே ஒரு பெரியவர், அவர் பேர் தங்கவேலுன்னு நினைக்கிறேன், அவர் தான் அதுக்கான அந்த ஃபேஸை ரெடி பண்ணி கொடுத்தாரு.
சரி. ம். சரி.
அப்புறம் அங்கே போனோம். தினம் காலையில் சைக்கிளில் முப்பது கட்டு கீரை, காலையில் முப்பது கட்டு, சாயந்தரம் முப்பது கட்டு கீரை
ம். ம்.
விற்றா எனக்கு ஒரு நானூறுரூபா கிடச்சிரும். அந்த காலகட்டத்தில் ஒரு திருமணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க.
ம்.
அப்போதைக்கு ஏதோ ஒரு வேலையை செஞ்சு தினம் பொண்டாட்டி கீரை போய் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தோம்னா குடும்ப சந்தோஷம் ஓடிடும்.
ம். <laughs> ஓ! கீரை விற்கிறது தான்
இப்போ முதன்மையான தொழிலாக வச்சுருக்கேன்.
சரி. ஆரம்ப காலகட்டத்தில கீரைய எப்படி கொண்டு போய் எப்படி வித்துட்டு இருந்தீங்க? இப்ப என்ன எப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க விற்கிறதுக்கு?
ஆரம்ப காலத்தோட மார்க்கெட்டிங் ஃபேஸே வேறு மாதிரி இருந்துச்சுங்க.
ம்.
நானாக தேடி தேடி போய் கொடுப்பேன்.
ம்.
மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக கூடுறாங்களோ அந்த பகுதியில் காலையில் போய் ஒரு பத்து கட்டு கீரையை
ம்.
எனக்கு மார்க்கெட்டிங் ஒன்றும் வாசிக்க படித்ததெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு அது மார்க்கெட்டிங் இயல்பாகவே வந்துருச்சுங்க.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்னோட அந்த கம்யூனிகேஷன் பெல்ட்டை தான் நான் ஸ்ட்ரென்த் பண்ணி வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நண்பர்களோட இன்ன வரைக்குமே நான் கோயம்புத்தூரில் என்னோட தொடர்பில் இருக்கிற எல்லா நண்பர்களோடுமே ஏதோ ஒரு வகையில் நான் தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கேன்.
ம். தொடர்புல இருந்துகிட்டே இருக்கிறீங்க. ம்.
அது மாதிரி சக மனிதனை நேசிக்கக்கூடிய அந்த பக்குவம் என்கிட்ட இருந்ததா என் கூட படித்தவங்க அல்லது என் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். இப்போ கோயம்புத்தூர்ல அதிகமா விற்கக்கூடிய கீரை என்ன கீரை?
அதிகமாக விற்கக்கூடிய கீரை மணத்தக்காளி கீரை விற்கும், வெந்தயக்கீரை விற்கும், அப்புறம் செகண்ட் கேட்டகரியில் சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, அப்புறம் மருத்துவ மூலிகை குணமிட்ட மருத்துவ குணமிட்ட தூதுவளை, வல்லாரை, மூட்டிரட்டை, இதெல்லாம் கொஞ்சம் ரேர் ப்ரொடக்ஷன்னு, ஆனால் தேவைகள் அதிகமாக இருக்குது.
ம். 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 இதெல்லாம் விற்கும். ம். ம். இப்போ உங்கள்ட்ட வந்து கீரை வாங்க வருவாங்க இல்லையா?
ஆமாம்,
அ எத்தனை வயதினர் அ கொஞ்சம் அதிகமா வந்து வாங்குவாங்க?
நான் அதை ரெண்டு மூணு கேட்டகரியாக பிரித்து வச்சுருக்கேன்.
ம்.
அப்படி பிரித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வயதான ஒரு ஐம்பது வயசு மேலே தாத்தா பாட்டிகள் குடும்பத்துக்கெல்லாம்
ம். ம். ம்.
போய் நின்று நிறைய நேரத்தை செலவு பண்ணுவேன்.
ம்.
ஒரு நாற்பது வயசு கீழே இருக்கிற கீரை கொடுக்குறோம் பாருங்கள், அப்படி கொடுக்குறவங்களுக்குலாம் என்னோடய டைமை சேவ் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட முன்கூட்டியே சொல்லிடுவேன்.
ம். ம்.
எனக்கு உங்கள் வீட்டுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே எல்லா பொருளையும் நீங்கள் வாங்கிடணும் அப்படிங்கிற தகவல் சொல்கிறதுனால புரிதலோட சில பயணங்கள் நல்லா போயிட்டுருக்கு.
ம். ம். ஓ! சரி. கீரைய விற்கிறதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன?
மழை காலத்தில் கீரையில் நிறைய பூச்சி விழுவும்.
ம்.
அதோட தரம் இயல்பாகவே இந்த பஞ்சபூதங்களோட செயல்பாடுகளே இயல்பாகவே பூச்சிகள் அதிகம் வர காலகட்டம் அது.
ம். சரி.
அதே மாதிரி வெயில் காலத்தில் மார்ச்சுக்கு அப்புறம் ஆகஸ்ட் வரைக்கும் கீரையை பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் அறுக்க முடியும்.
ம். ம். ம்.
நீங்கள் வெயிலில் மறந்துட்டு ஒரு பெரிய துணியை போட்டு தென்மலையே மூடி வச்சிங்கன்னா வெயில் பகுதியில் அந்த கீரை ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகி வெப்பம் அதிகரித்து அழுகி போயிடும்.
ம். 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 ஓ!
பாதுகாப்பதில் ஒரு சிரமம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வாடி போச்சுன்னா வாடிக்கையில் என்னப்பா வாடி போச்சு, நீ இந்த கீரை ஒன்று நல்ல கீரைன்னு சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு வருத்தப்படுறதெல்லாம் உண்டு.
சரி.
இந்த பத்து வருஷம் அந்த வருத்தங்களை நான் மேனேஜ் பண்ணி அடுத்து கடந்து தான் போயிருக்கேன்.
இப்போ காலையில நீங்க கீரைய அதிகமா விப்பீங்களா? மாலையிலயா?
இல்லை, அதை ரெண்டு ரெண்டையுமே நான் சமநிலைப்படுத்தியிருக்கேன்.
ஆ.
காரணம் என்னென்னா, காலையில் நான் கீரை வைக்க ஆரம்பிக்கும் போது நேரம் வேறு மாதிரி இருக்கும், மாலையில் விற்க ஆரம்பிக்கும் போது வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
மாலையில் விற்க ஆரம்பிக்கும் போது முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல்ல நான் விற்பனை தொடங்கிடுவேன் நேரடி கஸ்டமர்கிட்ட.
ம்.
அதுக்கப்புறம் உணவகம் ஹோட்டல் வச்சுருக்கவங்கள வச்சுருக்கவங்கள மிச்ச இருக்க கீரையை ஒரு கணிசமான லாபத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அன்னைக்கு சேல்ஸோட வியூவை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம். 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 ம்.
ஆனால் காலையில் அப்படி க்ளோஸ் பண்ண முடியாது.
ம்.
ம். ம்.
ரொம்ப கவனமாக வயதானவங்க, குழந்தை திடீர்னு ஸ்கூல் போகிற குழந்தைங்க கூட அப்பார்ட்மெண்ட்லேருந்து அனுப்பி விட்ருவாங்க.
ம். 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 ம்.
அங்கே இல்லாத கீரையை அவங்கள்ட்ட சொல்லி விட்ருவாங்க. நம்ம டைரெக்டாக அது அவங்கள்ட்ட அந்த குழந்தைங்க சூழலுக்கு ஏற்றவாறு நம்மளை கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நகர்த்தி அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சு அந்த கீரையை சேல்ஸ் எப்படியாவது பண்ணிடணும்.
ம். ம். இப்போ கீரை கட்டுகள்லாம் இருக்கு இல்லையா? அதில் வந்து சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்
அப்படி புழுக்கள் அல்லது சின்னதாக பாம்பு குட்டியெல்லாம் கூட ச சில சமயங்களில் இருக்கும்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கீரை அறுக்க போகிற கட்டத்திலேயே வந்து புழு பூச்சி கடிக்கும் அப்படி இதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக.
அதெல்லாம் நீங்கள் எப்படி அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது அதில்?
இல்லை, இயல்பாக பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் கீரை கீரை தோட்டத்துக்குள்ளே பாம்பு இருக்கும்.
எ
அது இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. காலங்காலமாக நம்ம ஒரு தோட்டமெல்லாம் உள்ள பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். சரி.
நாம் பார்க்குறப்ப எங்களுக்கு இந்த அஸ்வின் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தது உண்டு.
ம்.
பூரான் இருக்கும். நான் பாம்பெல்லாம் தோட்டத்தில் பார்த்தது உண்டு. ஆனால் கீரை கட்டில் மாட்டாது, மட்டும் இது வரைக்கும் மாட்டினது இல்லை.
சரி.
ஆனால் பூ தோட்டத்தில் பாம்பு இருந்தது உண்டு. கீரை கட்டில் நான் ரெண்டு மூணு முறை எனக்கு தெரிஞ்சு ஒரு முறை பூரானை சேர்த்தே கட்டியிருக்கோம். இங்கே எடுத்து கஸ்டமருக்கு கொடுக்கும்போது பூரா உள்ளேருந்து வெளியே கஸ்டமர் நானும் பார்க்கும்போதே அது வெளியே வந்துருக்கு.
<laughs> ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த சூழலில் அவங்க அவங்களுக்கு இந்த இயற்கை மேலே என்ன நேசிப்பு அதிகம் உள்ள கஸ்டமர் தான்.
ம்.
அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை இயல்பாக எடுத்துக்கிட்டாங்க. ஏய் டேய் அன்பு, இதில் பாரா கீரையில் பாரா பூரான்னு அப்படின்னு இயல்பான மொழியில பேச ஆரம்பித்தாங்க.
<laughs> பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போது நம்ம ஓகே அது இருக்க தான் செய்யணும் உணர்ந்ததுனால அவங்க வந்து கோபம் வெளிப்படவே இல்லை.
பரவால்ல. சரி.
ஏன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி. இப்போ கீரை விற்பனை நீங்க குறைந்தபட்சம் ஒரு பத்து, பதினைந்து வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பதினோரு வருடமா
பதினோரு வருடம் இல்லையா? இதில நீங்க சந்திச்ச ஒரு ஏதாவது மறக்க முடியாத அனுபவம்ன்ட்டு அல்லது அது நல்வகையாகவும் இருக்கலாம், அல்லது உங்க மனம் வருந்தும் வகையாக இருந்தாலும் சரி. என்ன அனுபவம் அப்படி ஒரு முக்கியமான அனுபவத்த?
நான் நிறைய நல்லதை தான் பார்த்துருக்கேன்.
சரி.
நிறைய நல்லது இல்லை, சில நெகட்டிவாக இருக்க தான் செய்யும்.
ஆ.
நிறைய கோயம்புத்தூர்ல நிறைய ஆளுமைகள் என்னோட கஸ்டமர்,
ஓ! சரி.
நிறைய ஆளுமைகள் என்னோட கஸ்டமர் எல்லாருமே.
சரி.
நான் வீ அவங்க அவ்வளோ பொருளாதாரத்தில் சமூகத்தில் அந்தஸ்து உள்ளவங்களாக இருந்தாலும் நான் போய் காலிங் பெல் அவங்க வீட்டில் அடித்தேன்னா, அன்பு ஒரு ஒரு நிமிஷம் இருப்பா, அக்கா வர சொல்கிறேன், இல்லைன்னா அம்மா வர சொல்கிறேன்.
ம். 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 ம்.
ரொம்ப பொறுப்புணர்வோடு பதில் சொல்கிற சமூகமாக இந்த கோயம்புத்தூர்ல நான் பார்த்துருக்கேன்.
சரி. இப்போ அவங்க உங்களுடைய வாடிக்கையாளர்கள் யாராவது அவங்களுடைய வீடு திருமணம் அல்லது வீடு நிகழ்வுகளுக்கு, விசேஷங்களுக்கு வந்து உங்களுக்கு அழைப்பிதழ் கொடுத்து அழைச்சிருக்கிறாங்களா?
நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேரோட வீட்டு விசேஷங்களும் அட்டன் பண்ணியிருக்கேன்.
நெறைய பேர். ம். ம்.
நிறைய பேர் வீட்டு திருமணங்களுக்கு போய் நான் போகாததுக்கு வருத்தத்தை தெரிவித்த வாடிக்கையாளர்கள் நிறைய உண்டு.
நெறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர், சாதாரண இல்லை, நிறைய பேர் வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுருக்காங்க.
நெறைய பேர் இருக்கிறாங்க.
நான் தான் சொல்லுவேன், ஐயோ நீ வீட்டுக்கு வர வேணாம், நான் வந்து வீட்டில் பத்திரிக்கை தம்பி அப்படின்னு அதை மறுத்து அவங்க வந்து வீட்டில் வந்து பத்திரிக்கை வச்ச நபர்லாம் உண்டு.
சரி. சரி. ம். சரி. நீங்க என்ன விளையாட்டுகள்லாம் விளையாடுவீங்க?
அதிகம் பிடித்தது வாலிபாலு, சின்ன வயசில் கிரிக்கெட்டு, கபடி, இது மூணு எனக்கு மூணுமே பிடித்தமான விளையாட்டு தான்.
சரி. ஆ. இப்போ கீரை விற்க போன பிறகு என்னைக்காவது விளையாடி இருக்கிறீங்களா?
வாலிபால் வாரத்தில் ஒரு நாள் அதிகபட்சம். இப்போது சமீபமாக ரெண்டு கொரோனாவுக்கு அப்புறம் போகிறதில்ல.
சரி.
அதுக்கு முன்னாடி எப்போவும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு நாள் வாலிபால் கிரவுண்டில் தான் இருப்பேன்.
ம். இருப்பீங்க. நீங்கள் பாடல், அ, நடனம் இது போன்ற ஏதாவது ஓவியம், இசை கருவிகள் ஏதாவது இசைக்கிறது, இது போன்ற ஏதாவது வாழ்க்கையில் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
அது மாதிரி பயிற்சி இல்லை.
ஆ.
எழுத்தாளர்களோட புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் எனக்கு உண்டு. சில புத்தகங்களை வாசிக்கிறது உண்டு.
சரி. சரி. ஏதாவது ஒரு ஆ.
ஜெய ஜெயகாந்தன், ஜெயமோகன், அப்புறம் டி ராஜநாராயணன், அப்புறம் புதுமைப்பித்தன், இந்த மாதிரி முன்னூறு.
ஆ. ஆ.
நான் டி ராஜநாராயணன் புத்தகத்தை பற்றி கொரோனா டயத்தில் ஒரு சின்ன ஒரு பிட் ஒரு ஆர்டிகல்ஸ் படித்தது உண்டு.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா லெனின் அப்படின்னு புதுச்சேரியில் ஒருத்தர், அவரோட அவர் ஒரு ஆட்டோ டிரைவரு.
ம். ம்.
அவருக்கு தான் அந்த அவரோட புத்தகத்தையோ அல்லது ஏதோ சொல்லுவாங்க அந்த பதிப்புத்துறையில் இருக்கவங்க, அந்த அதிகாரத்தை என்னோட விஷயத்தை அவன் எவ்வளோ வேணால் பயன்படுத்திக்கிறான் கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
அது எனக்கு அது எப்படி உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறது தெரியல.
ம். ம். பரவாயில்ல.
ரொம்ப டி ராஜநாராயணன் பற்றி அந்த லெனின்க்கும் அவர் ரொம்ப நெருங்கிய தொடர்பு.
ரொம்ப நெருங்கிய தொடர்பு.
ஆமாங்க.
ம். சரிண்ணா.
அப்புறம்
கோவையில் ஏதாவது எழுத்தாளர்கள் வந்து உங்களோட தொடர்புல இருந்தாங்களா?
கோவையில் நாஞ்சில் நாடன் ஐயா என்னோட பொருட்களை வாங்குகிற வாடிக்கையாளர்.
ஆ. ஓ! ம்.
விஜய பதிப்பகம் வேலாயுதம் ஐயா, நான் எப்போ எந்த கீரை கொண்டு போய் கொடுத்தாலும் யோசிக்காமல் வாங்கிக்குவார்.
ஆ. ஆ.
அவர் வீடு கூட திருச்சி ரோடு ராமநாதபுரத்தில் அந்த பகுதியில் தான் இருக்குது.
சரி.
நாஞ்சில் நாடன் ஐயாவோட பையன் கூட வெளிநாடுகளில் இருக்கார்.
சரி.
அவர் அப்போ நான் அப்படி பேசும்போது அவர் சொல்லுவார், என் பையன் இப்போ இந்த இந்த புத்தக தொழிலை டிஜிட்டல் வடிவத்துக்கு கொண்டு போயிட்டான் அப்படின்னு ஒரு மாதிரி தகவலை பதிவு பண்ணிட்டார் என்கிட்ட.
ம். ம். சரி. இப்போ இந்த கீரை விற்பனை என்பது வந்து கீரை உணவை தொடர்ந்து வீடுகளில் சமைக்கிறது, சிறுவர்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து சாப்பிட கொடுக்கறதுல சமகாலத்தில் இந்த நவீன காலத்தில் வந்து பல்வேறு உணவு கடைகள், துரித உணவு கடைகள்லாம் வந்து எல்லாருமே வெளியில் கடைகளில் அதிக நேரம் சாப்பிட்றதுங்கிறது வருது இல்லையா? இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பத்து வருஷத்துக்கு முன்னால் கீரை விற்பனை அல்லது மக்கள் வந்து வீட்டில் ரொம்ப அதிகமாக சமைச்சாங்க, நிறைய வகை வகையாக சமைச்சாங்க. இப்போ அப்படியெல்லாம் சமைக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது குழந்தைகளை சாப்பிட்றதுக்கு வந்து தூண்ட மாட்டேங்கிறாங்க, அல்லது தூண்டுறாங்க, இப்படி இப்படியெல்லாம் தூண்டுறாங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு குறிப்பு இருக்கா?
அது அது நான் நிறைய பார்வை என்னோடய பார்வையை அதை பல கோணத்தில் நான் அதை பார்த்து வச்சுருக்கேன்.
சரி.
நீங்கள் கொரோனாவுக்கு முன்னாடி இந்த சமூக சூழல் வேறு, கீரைகள் வாங்குவாங்க.
ம். ம். ம்.
அதில் ஒரு நெருக்கடி என்னென்னா, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் கீரை விற்பனை பெருசாக இருக்காது.
ம்.
காரணம் என்னென்னா, சனி ஞாயிறு நான்வெஜ் அப்படி அந்த ஒரு ஸ்டேஜ் போயிடுவாங்க.
ம்.
ஆனாலும் திங்கக்கிழமை இன்னைக்கு கீரை நல்லா விற்பனை ஆகுதுன்னா பள்ளிக்கூடமும் ஒரு காரணமாக இருக்குது.
ம். ம். ம்.
காரணம் என்ன, அவங்க மெனு கார்டில் சொல்லிடுறாங்க, என் குழந்தை இன்னைக்கு உனக்கு ஒரு குழந்தை கீரை கொடுத்து விட்டணும்.
ஓ!
அதனால பள்ளிக்கூடங்களை நான் பாராட்டுறேன். அரசு பள்ளியாக இருக்கட்டும் தனியார் பள்ளியாக இருக்கட்டும், மெனு கார்டில் கொடுத்துறாங்க.
ஆ. ம்.
நிறைய பள்ளி நிர்வாகத்துக்கு நான் கீரை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பள்ளி நிர்வாகத்தோட ஆசிரியர்களுக்கு.
ம்.
அந்த வகையில் நிறைய சவால்கள் இருந்தது உண்டு.
ம்.
எனக்கு பெரும்பாலுமே இந்த சமுதாயத்தில் பயணம் செய்யும்போது குறைகளை நான் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறது, நிறைகளை மட்டுமே வெளியே சொல்லிட்டு கடந்து போயிடுறது.
ம். சரி. இப்போ வந்து நீங்கள் கீரை விதவிதமாக கீரைகளை விற்பனை செஞ்சுருக்கிறீங்க. இந்த கீரையினுடைய பூவின் நிறங்கள், அந்த ஒவ்வொரு கீரைக்கும் அந்த மகரந்தமாகிறது, அப்புறமா அது ஒவ்வொன்றோட வேரினுடைய தன்மைகள், அதோட தண்டு, இலையினுடைய வெவ்வேறு விஷயம், அதில் குறிப்பிட்ட எதையாவது நீங்கள் நோக்கி பார்த்துருக்குறீங்களா?
நான் கவனிச்சிருக்கேன்.
ஆ.
முக்கியமான விஷயம் சிறுகீரை.
ஆ.
நீங்கள் சிறுகீரையை பார்த்தீங்கன்னா இலை ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ஆ.
பெரும்பாலும் பூச்சியின தாக்குதலுக்கு அவங்க சீக்கிரம் ஆளாகிறது.
ம். ஓ!
பூச்சியின தாக்குதல் பல்லுயிர் ஓம்புதலுங்கிறது அங்கே செயல்பட ஆரம்பிக்கும் கொஞ்சம்.
சரி.
அதே மாதிரி அதில் டக்குன்னு ரெண்டு நாள் பறிக்காம விட்டோம் அப்படின்னா திடீர்னு பூ வந்துடும்.
ம்.
அதை விட முக்கியமான விஷயம், சிறுகீரையோட அடி தண்டு இருக்கு பாருங்கள், வேர் வேர் பகுதியை கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு சும்மா கொதிக்க வச்சுட்டு வாஷ் பண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சும்மா வெறும் வயித்துல குடிச்சா போதும், பல உடலில் மாற்றங்கள் நடக்கும்.
ம். ம். ம்.
அது மருத்துவத்துறை பல இடங்களில் நிரூபணம் செஞ்சுருக்காங்க.
ம்.
அதை நான் கவனித்தது உண்டு. அந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது உண்டு.
ம்.
வாரத்தில் எங்கள் வீட்டில் மூணு நாள் கண்டிப்பாக கீரை இருக்கும்.
கீரை இருக்கும்.
ஒரு ப ஒரு ஒரு கடையிற கீரை, அப்புறம் பாலக்கீரை, ஏதாவது முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, எனிவன் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டே இருப்போம்.
ம். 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 ம்.
கீரை எனக்கு அது உள்வாங்கிக்கிட்டது அல்லது புரிஞ்சுக்கிட்டதுன்னு சொன்னீங்கன்னா, சமுதாயத்தோட ஆரோக்கியத்தை இல்லை உலக நாடுகளில் நம்ம என் நாடு இந்தியா ஆரோக்கியமாக இருக்குன்னு நான் நினச்சேன்னா, சமுதாயத்தில் எல்லா மக்களும் நல்ல கீரையில் ஒன்று ஒன்றுனாலும் நான் டிக்ளேர் பண்ண முடியும் என்னால்.
ம். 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 ம்.
என் நாடு இந்தியா ஆரோக்கியமான நாடு, நல்ல உணவை எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ம்.
அன்றையிருந்து போட்டி தொடங்கலாம் நம்ம மற்ற நாடுகள் கூட.
ம்.
என் கூட சண்டைக்கு வந்து பார்க்குறியா, நான் ஆரோக்கியமான மனிதன் பார்க்குறியா அப்படின்னு
<laughs> தொடர்ந்து கீரையை தின்பதன் மூலமாக நான் வந்து ஆரோக்கியமான நாட்டை சார்ந்தவன்கிற ஒரு கர்வத்தை சொல்லலாங்கிறீங்க.
கர்வம் எனக்கு உண்டு. ஆமாம்,
தொடர்ந்து சாப்பிட்றவங்க சொல்லலாம்.
சாப்பிட்றோம் சொல்லலாம்.
சரி, நல்லது. நீங்கள் இந்த இத்தனை வருட வாழ்க்கையில், தொழில் வாழ்க்கை அல்லது குடும்ப வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு வந்து ஏதோ மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு இருந்துன்னா என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்லுவீங்க?
மாற்றம் நான் குடும்பத்துலேருந்தே தொடங்கிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ.
நான் வீட்டில் அண்ணன் தம்பி நாங்கள் அஞ்சு பேர், அக்கா ரெண்டு பேர்.
ம்.
குடும்ப பொறுப்புகள்லாம் என்னோடய அண்ணா பெரியவர் தான். அப்பா இருக்கும்போதே சுமந்தார்.
ம். ம்.
அப்பா கொஞ்சம் ஊரில் சொல்லுவாங்களே ஊர் பெரிய மனுஷன், அந்த கேட்டகரி கேரக்டர்.
ம். ஆமாம். ம்.
சும்மா வேறு வெள்ளை வெட்டி கட்டிட்டு தோளில் துண்டை போட்டு அப்படியே ஊரில் அலைவாங்க.
ம்.
ஏதாவது விசேஷம் மட்டும் தான் சட்டை போடுவாங்க, இல்லைன்னா பனியனோடு தான் இருப்பாங்க.
ம். சரி.
எங்கள் ஊரில் ஒரு கோயில் உண்டு.
ம்.
அந்த கோயிலில் உட்காந்தா முடியாத பிரச்சனைலாம் தீர்ந்துடும்.
ம்.
எங்கள் அப்பா தான் அந்த இருபது எங்கள் எங்கள் பஞ்சாயத்தில் ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சுலேருந்து பத்து ஊர் வரைக்கும் கிராமங்கள் இருக்கும்.
சரி.
ஒரு பத்தாயிரம் பேர் வசிக்கிற கிராமம்.
ஆ.
அது இல்லாமல் சுற்றி இருக்கிற ஒன்றியங்கள் அல்லது ஒரு கிராமங்களில்
ம்.
நிறைய முடியாத பஞ்சாயத்தை எங்கள் அப்பா தீர்த்து வைப்பார்.
ஆ.
அதனாலேயே எங்கள் அப்பா ஒரு ஆளுமையை நான் ஒத்து கவனிச்சிருக்கேன்.
ஓ!
அவருக்கு ரெண்டாவது அரசியல் பார்வை எங்கள் அப்பாவுக்கு அதிகம் உண்டு.
சரி.
எங்கள் அப்பாவிட்ட என்ன மாற்றம் இல்லைன்னா, கோயம்புத்தூரில் நான் ஊரில் இருந்த வரைக்கும் எங்கள் அப்பா என்னை ஏன் நான் சொல்கிறது சட்டம் செஞ்சுக்க மாட்டார்.
ஓ!
அப்புறம் கோயம்புத்தூர் வந்த பாடு என்னை தேடி பாட்டு வருவார்.
ம்.
அதுக்கப்புறம் நான் யார் கூடலாம் தொடர்பு இருக்கணும் அந்த நபர்லாம் கூட்டி போயிட்டு வரட்டுவேன்.
ஓ!
பார்த்தீங்கன்னா அந்த மரபின் மைந்தன் முத்தையா, இலாசை கந்தசாமி தன்னம்பிக்கை மாதரோட ஆசிரியர்.
ம். ம்.
அவர் அப்போ நான் கோயம்புத்தூர் வந்தது இறந்துட்டார். அந்த அம்மா கமலமாக தான் அந்த நாளிதழ் நடத்துனாங்க.
ம். ம்.
அப்புறம் அதில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் எனக்கு இன்னமும் நேரடி தொடர்பு உண்டு.
ம், ம், ம்.
இப்படி மனிதர்கள் நான் இங்கே வந்து பார்த்த பாடு, அப்பா என்னை வந்து பார்த்த பாடு, என் மகன் பணம் சம்பாதிக்கலையா, ஆனால் பணம் மனிதர்கள் சம்பாதிச்சிட்டாயா கர்வத்தோடு பேசுவார்.
ம். <laughs> ஆ.
ஆனால் ஊரில் எப்பவுமே வழக்கம் போல சொல்லுவாங்கள்ல, பணம் இருந்தால் தாப்பா என்ன வேணால் செய்யலான்னு.
ஆ. ஆமா.
அதை எங்கள் அப்பா அப்படியே எங்கள் அப்பா மேலே ஒரு கல்லை எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னத்த உன் பையன் சம்பாதிச்சு வச்சுருக்கேன், ஒன்றும் ஊரே கடன் வாங்கி வச்சுட்டான், ஆள் ஊர் சுத்த தான் சரியாக இருக்கணும், கோயம்புத்தூர்ல தெரியாத ஆளே இருக்காது அப்படின்னு போல சொல்லுவாங்க.
<laughs> ஆ. <laughs> சரி.
ஆனால் எங்கள் அப்பா இப்போ ஒரு டைம் மாற்றம் நடக்குன்னு நினச்சாரு. ஆனால் மாற்றம் சரியாக சரியான நேரத்தில் நடந்துச்சு.
ஆ.
ஆனால் அப்பா எல்லாம் போயிட்டார். ஒரு வேளை அவரோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஓ! <laughs> நல்லது. நீங்க ஏதாவது பாடல் பாடுறீங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு பாடலை எனக்கு பெருசாக பிடிச்ச பாடல்
சரி. ஏதாவது ஒரு விடுகதை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
விடுகதையை விட சும்மா போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போகணும்னு நினச்சேன்னா, அந்த பூமி நிலையானது, மனிதர்கள் நிலையற்ற மனிதர்கள் நிலையானவர்கள் அல்ல.
ஆ. ஆ. ம்.
அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி. அனலிக்காக நீங்க என்னோட பேசியதற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.